எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் இனிய நாமத்தில் செய்தியின் மூலமாக என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பது மகிழ்ச்சி அடைகிறேன். கடினமான சூழ்நிலைகளுக்குள்ளும் நாம் கடந்து போகும்போது சில நேரங்களில் நாம் எடுக்கிற தீர்மானங்கள் மிகவும் முக்கியமானதாகவே இருக்கிறது. சில வேளைகளில் நாம் கடினமான சூழ்நிலைகள் என்று சொல்லி நாம் அந்த கடினமான சூழ்நிலைக்கு எங்களை விட்டுவிடக்கூடாது, எங்களை விற்றுவிடக்கூடாது. சில வேளை நமக்கு சோதனையான நேரங்கள் வருகிறது, வேதனையான நேரங்கள் வருகிறது. நம்முடைய பரிசுத்தத்துக்கு சவால்கள் இருக்கிறது, நம்முடைய நீதிக்கு சவால்கள் இருக்கிறது, நம்முடைய உண்மைகளுக்கு சவால்கள் இருக்கிறது. ஆனாலும் நம்முடைய தீர்மானங்களை நம்ம விட்டுவிடக்கூடாது. ஐயோ, நான் உண்மையை பேசினால், நீதியை பேசினால் எனக்கு பிரச்சனை வந்து விடுகும், சோதனை வந்து விடுகும் என்று சொல்லி நாம் சில வேளைகளில் நீதியை அங்கே புரட்டி விடக்கூடாது. இல்லாட்டா நீதியை நாங்கள் அநீதியாக மாற்றிவிடக்கூடாது. தேவனுக்காக நிற்க வேண்டிய இடத்திலே நாம் நிற்க வேண்டும். நாம் எடுக்கிற தீர்மானத்தில உறுதியாக நிற்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். கடந்த நாட்கள் நான் தானியேல் புஸ்தகத்தை நான் படிக்கிற போது, தானியேல் புஸ்தகத்திலிருந்து தானியேல் எந்த சூழ்நிலையிலும் தேவனுக்காக நிற்கிறதை பார்க்கிறோம். தன்னுடைய பரிசுத்தத்துக்காக நிற்கிறதை பார்க்கிறோம். உத்தமத்தில நிற்கிறதை பார்க்கிறோம். உண்மையில நிற்கிறதை பார்க்கிறோம். சத்தியத்துக்காக நிற்கிறதை பார்க்கிறோம். இப்படி தேவனுக்காக அவன் நிற்கிற போது அந்த நேரத்திலே அக்கினி சூளை வந்ததுதான், ஆனால் எரிந்து போகவில்லை. சிங்க கெபிக்குள்ள போடப்பட்டவர்கள் தான், ஆனால் சேதங்கள் வரவில்லை. தேவ தயவும் அவனோடு கூட இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், தானியேலின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல இவ்வண்ணமாய் வாசிக்கிறோம். தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார் என்று பார்க்கிறோம். பிரதானிகளின் தலைவனிடத்திலே தேவன் தயவையும் இரக்கத்தையும் உண்டாக்கினார். தானியேல் சிறைப்பிடிக்கப்பட்டு போனவர்கள் தான், அங்கே அடிமைகளாக போனவர்கள் தான். ஆனால் பாபிலோனிய ஆகாரத்தினாலே தங்களை தீட்டுப்படுத்தக்கூடாது, அதாவது அருவருப்பான அசுத்தங்களினாலே தங்களை தீட்டுப்படுத்தக்கூடாது, ஆகாரம் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று சொல்லி அந்த பாபிலோனியனால் ராஜபோஜனம் கொடுக்கப்பட்ட போதிலும் அது வேண்டாம், எங்களுக்கு சாதாரணமான பருப்பையும் சாப்பாட்டையும் கொடு என்று சொல்லி அவர்கள் தேவனுக்காக அந்த இடத்துல பக்தி வைராக்கியமாய் நின்றதை பார்க்கிறோம். அப்படி நிற்கிற போது அந்த ராஜாவின் தலைவனுடைய கட்டளைக்கு அடிபணிந்த அந்த பிரதானிகளின் கண்களிலே தேவன் தயவை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தயவு மாத்திரமல்ல, இறைச்சி சாப்பிட்ட அந்த பாபிலோனிய ராஜ போஜனத்தை சாப்பிட்ட எல்லாரை பார்க்கிலும் இவர்கள் அங்கே இவருடைய முகங்கள் வாட்ட சாட்டமாக அங்கே களையுள்ளதாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமா, எனக்கு அருமையானவர்களே, தேவனுக்காக நாம் நிற்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தேவன் எங்களோடு கூட நிற்கிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதனாலதான் அந்த அக்கினி சூளைக்குள்ள மூன்று வாலிபர்கள் போடப்பட்டாலும் நான்காவது ஆளாக தேவன் நின்று கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். சில வேளைகளில நாம் எடுக்கிற தீர்மானங்கள் எங்களுடைய வாழ்க்கையை பாதித்து விடுகும், இல்லாவிட்டால் எங்களை அழித்து விடுகும், எங்களுக்கு அது பாதிப்பை கொண்டு வந்து விடும். அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படி என்று நினைச்சு நம்ம தீர்மானங்களை மாற்றிக்கொள்வோமா இருந்தால் தேவ தயவு நமக்கு இருக்காது. மனித தயவை நம்பி தேவ தயவை தள்ளி விடுவோம். தேவ தயவு இருந்தால் மனித தயவு இருக்கும். மனித தேவ தயவு இல்லாமல் மனித தயவை தேடினால் சிலவேளை அது இல்லாமல் போய்விடுகும். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்கள் யாருக்காக நிற்கிறீர்கள்? எந்த இடத்திலே தேவனுக்காக நிற்கிறீர்கள்? எப்படியாக நிற்கிறீர்கள்? நாம் அந்த சாத்ராக், மேசா, ஆபேத்நேகோவை போல, தானியேலை போல தேவனுக்காக நிற்க போகிறேன், சத்தியத்துக்காக நிற்க போகிறேன், உண்மைக்காக நிற்க போறேன் என்று நீங்கள் தீர்மானித்தால் தேவனும் உங்களோடு கூட இருப்பார், உங்களோடு நிற்பார், உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, இந்த சத்தியத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உமக்காக நிற்க, உம்முடைய வார்த்தையில நிற்க, உறுதியாய் உத்தமத்திலே உறுதியாய் இருக்க, பரிசுத்தத்துக்காக நிற்க கர்த்தர் கிருபை பாராட்டும். உம்முடைய பிள்ளைகள் உமக்காக நிற்கிற போது தேவ தயவும் மனித தயவும் அவர்கள் மேல் நிறைவாக தங்கட்டும். தேவனே, அவர்கள் கடந்து போகிற ஒவ்வொரு அக்கினி சூளையிலும் நீங்க அவர்களுக்கு துணையாயிருந்து அவர்களை விடுதலையாக்கி மேன்மைப்படுத்தும்படிக்கு ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் நம்முடைய பிள்ளைகளை உம்முடைய அன்பின் கரத்துக்குள் ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களோடு கூட வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.